இந்த வரலாறு படிச்சுட்டு இருக்க பசங்களை கொண்டு போய் பயாலஜி கிளாஸில் விட்ட மாதிரி இருந்தது எனக்கும் தோல் சுந்தரவல்லி அவர்களுக்கும் இந்த திரைப்பட உலகத்தை எங்களுக்கு பெரிய அளவுக்கு அறிமுகம் இல்லை ஆனால் குணாஜி தோழர் வந்து சொன்னார் இந்த மாதிரி நம்ம தெரிந்த தம்பி ஒருவர் ஒரு சமூக அக்கறையோடு மண்ணின் மீது ஒரு நேசத்தோடு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு அந்த அதனுடைய விழாவிற்கு நீங்கள் வர வேண்டும் என்று சொன்னார் அந்த அடிப்படையில் உங்களை எல்லாம் சந்திப்பதில்லை இன்றைக்கு பெரிய மகிழ்ச்சி ஒரு அறிமுக இயக்குநரை போல இல்லாமல் அந்த படம் அந்த பார்க்கும் பொழுது ஒரு ரொம்ப முதிர்ச்சியான ஒரு நன்றாக ஒரு செதுக்கப்பட்ட படைப்பாக அந்த காட்சிகள் தெரிந்தது அந்த யூடியூப்ல அந்த லிங்க் அனுப்பியிருந்தாரு அந்த அதை பத்தியான இனிஷியலான ஒரு ஆரம்ப கட்ட காட்சிகள் இருந்தது அதுல தலைவர் படம் தேசிய தலைவர் படம் பார்த்தப்போ ஒரு நம்பிக்கை வந்தது அந்த அடிப்படையில் ஆஹ் தொடர்புனா சொன்னார்னா சரியா இருக்கும் அப்படிங்கிறதுல நான் வந்திருக்கிறேன் நான் அதில் இந்த மேடை நான் ஐயா நாஞ்சி சம்பத் அவரை சந்தித்ததுல பெரிய மகிழ்ச்சி நாங்கள் எல்லாம் இன்றும் பார்க்கக்கூடிய கவனிக்கக்கூடிய ஒரு சிறந்த என்ன பல்வேறு வரலாறுகளையும் அரசியலையும் தொகுத்து பேசக்கூடியவர் பல்வேறு ஆளுமைகள் இந்த மேடைகளில் இருக்கிறார்கள் அவர்கள் அனைவருக்கும் நான் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த திரைப்படத்தில் அவங்க சொன்ன செய்தி இயக்குனர் சொன்ன செய்தியிலிருந்து நான் பார்க்கும் பொழுது ஒரு சமூக அக்கறையோடு இயங்கக்கூடிய ஒரு கதாநாயகனை அவர் முன்னிறுத்துகிறார் அந்த அடிப்படையில் இந்த சமூகத்தை பற்றியான ஒரு அக்கறையோடு இருக்கக்கூடிய இயக்குநர்கள் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இப்படிப்பட்ட இயக்குநர்கள் இந்த உலகத்திற்கு வருவது என்பது வரவேற்புக்குரியது கதாநாயகனாக நடித்திருக்கக்கூடிய மதியழகன் அவர்கள் அது முதல் படம் என்பது போல தெரியவில் நண்பு ஒரு பயிற்சி பெற்ற ஒரு நடிகரை போல அதில் மிளர்ந்திருக்கிறார் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இல்லை என்னன்னா வந்து மதிய பெயர் அவ்வளவு அற்புதமான ஒரு தமிழ் பெயர் ஒரு திராவிட இயக்கத்தோடு நெருக்கமான ஒரு பெயர் அந்த பெயரை நான் மாற்றிக்கொள்கிறேன் அல்லது திரைப்படத்துக்கு வந்தாலே வேற ஒரு பெயரை நிறைய பேர் அட்வைஸ் பண்றதுக்கெல்லாம் வருவாங்க அதையெல்லாம் கடந்து அந்த பெயர் அந்த பெயரோடு இருப்பது என்பது ஒரு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது இந்த திரைப்படத்தை இயக்கிய இயக்குனர் கார்த்திக் குமார் அவர்கள் வந்து ஒரு ஒரு அறிமுக இயக்குனரை போல இல்லாமல் மிக பொறுப்புணர்வோடும் மிக நேர்த்தியாகவும் இந்த படைப்பை படைத்திருப்பதைப் போல தெரிகிறது இந்த படத்துடைய கதை முழுமையாக எனக்கு தெரியல என்ன சொல்ல வர்றாங்கன்னு தெரியல ஆனால் தேசிய தலைவர் படம் இருக்கிறது ஈழம் என்கின்ற பெயர் வருகிறது அந்த வகையில் ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏன்னால் வந்து அதையெல்லாம் பேசக்கூடிய சூழல் அதற்கான அனுமதி இல்லாத ஒரு இடம் எப்படி யூடியூப்லாம் அனுமதிச்சாங்கன்னு தெரியல நான் ஒரு நாள் அது படத்தை நம்ம இப்போ பயன்படுத்தினாலே தடை செய்யக்கூடிய தான் இருக்கிறது ஆனால் குழந்தைகளை பற்றி பேசுகிறீர்கள் இந்த படத்துல இந்த குழந்தைகள் காணாமல் போவதை பற்றி பேசுகிறீர்கள் அதை தொற்று சொல்லணும்னா பேசும் பொழுது பெரும் வழி இருக்கிறது அந்த வழி இன்னும் நமக்கு வந்து இப்போ பாலஸ்தீனத்தை பார்க்கும் பொழுது இருக்கக்கூடிய அந்த கொடுமைகளை பார்க்க பார்க்க அந்த இளம் நினைவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன அதனுடைய கொடுமைகளை நாம் பேச வேண்டியது இருக்கிறது உரத்தை பேச வேண்டியது இருக்கிறது அதன் திரையுலகம் வந்து எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு இருக்கிறது இன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய படுகொலைகளை குறித்து பாலிவுட்டில் இருக்கக்கூடிய ஹாலிவுட்டில் இருக்கக்கூடியவர்கள் இதுபோன்ற உலகம் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு திரையுலகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் வெளிப்படையாகவே பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் அமெரிக்காவினுடைய அரசாங்கத்திற்கு எதிராகவே அந்த அரசாங்கத்தை விமர்சித்து ஹாலிவுட்டினுடைய முன்னணி நடிகர்கள் இயக்குநர்கள் தொடர்ச்சியாக அதை குறித்து பேச ஆரம்பித்திருக்கிறார்கள் பேசுகிறார்கள் அதன் அந்த குழந்தைகளுக்காக பேசுகிறார்கள் பாலஸ்தீனத்தை பற்றி நாம் வருத்தப்படுகிறோம் மற்ற அந்த குழந்தைகள் கொல்லப்படுவதை நாம் பார்க்க முடியவில்லை குழந்தைகள் மீதான நேசம்தான் ரொம்ப முக்கியமான மனித குலத்தினுடைய மனித நேயமாக இருக்கிறது ஈழத்தில் கிட்டத்தட்ட எட்டு மாதத்தில் முப்பத்தி இரண்டாயிரம் குழந்தைகள் வரை படுகொலை செய்யப்பட்டார்கள் இது உலகத்திலேயே மிக குறுகிய காலத்தில் அதிக அளவில் படுகொலை செய்யப்பட்ட குழந்தைகள் எண்ணிக்கை என்பது தமிழீழத்தில் மட்டும்தான் வெறும் எட்டு மாதத்தில் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஒன்பது பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள் என்கின்ற பதினைந்து ஆண்டு கால தகவலை தற்பொழுது மாற்றி அதற்கு மேலும் இருபதாயிரம் பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கார்கள் என்று ஐநாவினுடைய நிபுணர் குழுவினுடைய அறிஞர் வந்து இப்போ ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூன்று வாரத்துக்கு முன்பாக தகவல் வெளியிட்டு இருந்தா நமக்கு வந்து அதெல்லாம் செய்தியாகவே மாறவில்லை இருபதாயிரம் பேர் எண்ணிக்கை ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் பேர்ல இருந்து ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் பேர் என்று அந்த கணக்கு சொல்லும் பொழுது இருபதாயிரம் பேருடைய அந்த இறப்பு நமக்கு ஒரு எண்களை போல ஒரு நம்பர்ஸா வந்து நம்ம கிராஸ் பண்ணி போறோமோ அப்படிங்கிறது இருக்குது அதுல ரொம்ப அந்த துயரத்தை தாங்க முடியாத இருக்க காரணங்கள் என்னன்னா நம்ம ராமேஸ்வரம் தனுஷ்கோடி பகுதியில் இருந்து ஒரு பத்து பதினைந்து கிலோமீட்டர் இருக்கக்கூடிய இந்த இடத்தின் பேர் மன்னார் மாவட்டம்னு பேர் போர் ஆரம்பித்த பொழுது ரெண்டாயிரத்தி எட்டில் போர் ஆரம்பித்த பொழுது மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை முப்பத்தி ரெண்டாயிரத்தி சுற்றம் பேர் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நானூறு பேரோ எட்நூறு பேரோ இருந்தாங்க எட்டு மாதம் கழித்து போர் முடிந்த பிறகு மன்னார் மாவட்டத்தினுடைய மக்கள் தொகை தமிழர்களுடைய மக்கள் தொகை வெறும் நானூற்றி எண்பது பேர் வெறும் நானூத்தி எண்பது பேர் இது எந்த இந்த தகவல் எந்த ஊடகத்திலும் எந்த இடத்திலும் வரவில்லை ஐநாவினுடைய அறிக்கைக்கு நாங்கள் அதனுடைய ஆதாரங்களை அனுப்பியிருந்தோம் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ரெண்டாயிரத்தி பத்திலே இதெல்லாம் அனுப்பியிருந்தோம் இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு போர் ஒரு படுகொலை ஒரு இனப்படுகொலை நமக்கு அருகில் நடந்தது ஆனால் அது குறித்து இந்தியாவிலே பேசுவதற்கான அனுமதியெல்லாம் இல்லாத ஒரு சமயம் இந்த மண் இந்த இனத்தினுடைய மானத்திற்காகவும் இந்த இனத்திற்கு என்று ஒரு தேசம் வர வேண்டும் என்று போராடிய தலைவனை குறித்து இன்னும் பேச முடியாது அவர் புகைப்படத்தை கூட பயன்படுத்த முடியாது என்கின்ற ஒரு சூழலில் அந்த படத்தை ஏதோ ஒரு இடத்தில் கொண்டு வந்து விட வேண்டும் என்று திரைப்படத்தில் கொண்டு வந்திருக்கின்ற வகையில் அவருக்கு எனது பாராட்டத்தை தெரிவித்து இந்த முயற்சியை முன்னெடுத்த தயாரிப்பாளர்களுக்கும் இதில் கதாநாயகனாக நடிக்கக்கூடியவர்களுக்கும் அதனுடைய தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் இதை மிக திறம்பட இயக்கிய இயக்குநருக்கும் அனைவருக்கும் எனது